அனைவருக்கும் வணக்கம். PG TRB Tamil 31/8/25, தேர்வு எண் 28, அலகு 5இல் பரணி பள்ளு. வினா எண் 1, பொறுத்துக. ஒரு பக்கம் நூல்கள் கொடுத்துருக்காங்க, இன்னொரு பக்கம் பாடப்பட்டோர். சீனத்து பயணி, தக்கயாக பரணி, மோகவதை பரணி, கூடல் சங்கமத்து பரணி. இந்த சைட் பாடியவர் வந்து ரெண்டாம் ராஜேந்திரன், யாரென்று தெரியவில்லை, இந்தியர், வீரபத்ர தேவர். இது வந்து பொறுத்துங்க. கேள்வி எண் 2, கூற்று 1, தனியே ஒரு போர் பற்றி எழுந்த பெருநூல் பரணி. கூற்று 2, தனியொரு போர் பற்றி எழுந்த சிறுநூல் பரணி. இது வந்து இரண்டும் சரியா? கூற்று 1 சரி, 2 தவறா? இரண்டும் தவறு. கூற்று 2 சரி, 1 தவறு. கேள்வி எண் 3, தாமிரபரணி, சிற்றாறு, கயத்தாறு இது மூன்றும் கூடும் இடம் இன்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? திருநெல்வேலி, சேரமான் தேவி, சீவலப்பேரி, கம்மாபுரம். 4, முக்கூடற்பள்ளு என்ற நூலை முக்கூடல் நாடகம் என்ற பெயரில் நாடகமாக்கியவர் யார்? உவேசா, சின்னத்தம்பி வேளாளர், சங்கரதாசு சுவாமிகள், தோப்போ மீனாட்சி சுந்தரனார். கேள்வி எண் 5, பள்ளு நூல்களில் நெல், மீன்களின் வகைகளை முறையே கூறுக. ஃபஸ்ட்டு நெல் எத்தனை வகை, செகண்ட் வந்து மீன்கள் எத்தனை வகை? 150 120, 120 150, 150 130, 130 150. ஆறாவது கொஷின், பல்லு பற்றிய குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. இதில் சரியானவற்றை தேர்ந்தெடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பல்லனுடைய பெயர் வந்து அழகர் குடும்பன். இது சரியாக தவறான்னு பாருங்கள். 2 வந்து மூத்த பள்ளி வைணவம். 3 இளைய பள்ளி சைவம். இது வந்து சரியாக இருக்கா, எது தவறாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஏழாவது கொஷின், கூற்று 1, தோற்றோரால் பெயர் பெறும் ஒரே சிற்றிலக்கியம் பரணி. கூற்று 2, முல்லை நில நூலாக கருதப்படும் சிற்றிலக்கியம் பல்லு. கூற்று 1 தவறு, 2 சரி, இரண்டும் சரி. கூற்று 1 சரி, 2 தவறு, இரண்டும் தவறு. எட்டாவது கேள்வி, கோலாட்டமாக பாடப்படுவது பல்லு என்று கூறியவர் யார்? கோலாட்டமாக பாடப்படுவது பல்லு என கூறியவர் யார்? ஃபஸ்ட்டு வந்து தோப்போ மீனாட்சி சுந்தரனார், DK Chidambaranar, உவே சாமிநாதர், மாப்போ சிவஞானம்.
அடுத்து ஒன்பதாவது கொஷின், தவறான கூற்றை தேர்ந்தெடுக்க. பட்டத்து யானை பிறந்த நாள் பரணி, காளிக்கு உரிய நாள் பரணி, யமனுக்கு உரிய நாள் அவிட்டம். பரணி 13 உறுப்புகளை உடையது. இதில் வந்து எது தவறு? ஒன்று வந்து தவறாக இருக்குது, அது எதுன்னு பாருங்கள். 10வது கொஷின், ஏசல் இடம்பெறும் இலக்கியம் பரணி, உலா, கலம்பகம், பல்லு. 10 கொஷின்னு சொல்லியாச்சு. வீடியோ ஸ்கிப் பண்ணிவிட்டு ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆன்சர் சொல்கிறேன், எத்தனை கரெக்டுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் வந்து போடுங்க. சீனத்து பரணி, இந்தியர், தக்கயாக பரணி, வீரபத்ர தேவர், மோகவதை பரணி, யாரென்று தெரியவில்லை, கூடல் சங்கமத்து பரணி, இரண்டாம் ராஜேந்திரன். அப்போ விடை பார்த்தீங்கன்னா 3 4 2 1 ஆ. ரெண்டாவது கொஷின், கூற்று 1, தனியே ஒரு போர் பற்றி எழுந்த பெருநூல் பரணி. இது வந்து சரி. கூற்று 2, தனியொரு போர் பற்றி எழுந்த சிறுநூல் பரணி. இது வந்து தவறு. தனியாக ஒரு போர் பற்றி பாடுறது பரணி இல்லை, பொதுவாக போர் பற்றி பாடுற பெருநூல் தான் பரணி. அப்போ கூற்று 1 சரி, 2 தவறு. விடை பார்த்தீங்கன்னா ஆ, கூற்று 1 சரி, 2 தவறு. மூணாவது கேள்வி, தாமிரபரணி, சிற்றாறு, கயத்தாறு மூன்றும் கூடும் இடம் இன்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சீவலப்பேரி. நாலாவது கொஸ்டின், முக்கூடற் பள்ளு என்ற நூலை முக்கூடல் நாடகம் என்ற பெயரில் நாடகமாக்கியவர் சின்னத்தம்பி வேளாளர். 5, பல்லு நூல்களில் நெல் மீன்களின் வகைகளை முறையே கூறுக. நெல்லின் வகை வந்து 150, மீன்களின் வகைகள் 120. அப்போ ஆப்ஷன் ஆ 150 120. கேள்வி எண் 6, பல்லு குறிப்புகள் சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. பல்லன் பெயர் அழகன் குடும்பம் கொடுத்துருக்காங்க, இது சரி. மூத்த பல்லு வைணவத்தை சேர்ந்தவங்கள், ரெண்டும் சரி. இளைய பள்ளி வந்து சைவம், இதுவும் சரி. அப்போ 1 2 3 சரியானவற்றை தான் கேட்குறாங்க, 3ம் சரி. கேள்வி எண் 7, தோற்றோரால் பெயர் பெறும் ஒரே சிற்றிலக்கியம் பரணி, இது வந்து சரி. முல்லை நில நூலாக கருதப்படும் சிற்றிலக்கியம் பல்லு, இது வந்து தவறு. அப்போ கூற்று 1 சரி, 2 தவறு. இ. 8, கோலாட்டமாக பாடப்படுவது பல்லு என்று கூறியவர் யார்? DK Chidambaranar. ஒன்பதாவது கேள்வி, தவறான குற்றை தேர்ந்தெடுக்க. யமனுக்கு உரிய நாள் அவிட்டம், இதுதான் தவறு, மீதி எல்லாமே கரெக்ட். 10, ஏசல் இடம்பெறும் இலக்கியம், இது வந்து பல்லு. 10க்கு எத்தனை கொஸ்டின் கரெக்டுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you.